முட்டை சாப்பிட்டா இருமல், சளி எல்லாம் கியூர் ஆகுமா? இது உண்மையா இல்ல புரளியா? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச முட்டை எக்ஸ் ஒரு சூப்பர் ஃபுட். இதுல ஏகப்பட்ட புரதம், சத்துக்கள் இருக்குன்னு தெரியும். ஆனா இந்த முட்டை இருமல் சளிக்கு நேரடி மருந்து இல்லனாலும் மழைக்காலத்துல வரும் இருமலை சரி செய்யும் சக்தி இதுக்கு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? எப்படின்னா, முட்டையில இருக்க வைட்டமின் பி பன்னிரெண்டு, டி போன்ற சத்துக்கள் நம்ம உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை பயங்கரமா பூஸ்ட் பண்ணுது. அதாவது முட்டைய சாப்பிட்டா சளி இருமலை எதிர்த்து போராட உடம்புக்கு தேவையான சக்தியே கிடைக்குது. முட்டை சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா? இங்க ஒரு சின்ன டிப்ஸ். இருமல் இருக்கும்போது வேக வைத்த முட்டை, பாயில்டு எக் சாப்பிட்றது தான் ரொம்பவே பாதுகாப்பானது. ஆனா நிறைய எண்ணெயில பொரிச்ச முட்டைகளை ஆம்லெட் அல்லது ஃப்ரைட் கண்டிப்பா அவாய்ட் பண்ணுங்க. அது தொண்டையில இன்னும் கனமா இருக்கலாம். கூடவே இருமலுக்கு உடனடி நிவாரணம் கிடைக்க மஞ்சள் கலந்த சூடான பால், தேன், எலுமிச்சை சாறு மாதிரி பாரம்பரிய வைத்தியத்தையும் சேர்த்துக்கலாம். முட்டை ஒரு மருந்து இல்ல, ஆனா நம்ம உடம்ப பலமாக்குற ஒரு பவர் பூஸ்டர். சாதாரண இருமலுக்கு ஓகே, ஆனா ரொம்ப நாள் இருமல் இருந்தா உடனே டாக்டர் பார்க்கணும், மறந்துடாதீங்க.